வருகின்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்மளுடைய அருள் மிகுந்த சக்தி மாரியம்மன் அருளாலும் இந்த வேளையில ஹலோ ஹலோ செக் அம்மனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டுமா அன்போடு வேண்டி உங்கள் அனைவருக்கும் இந்த நாட்டுப்புற இணையர் சார்பாக அன்போடும் பணிவோடும் எங்களுடைய முதற்கண் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு உரித்தாக்கி இன்றைய தினத்தில் தெத்திகிரிப்பட்டி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு மாபெரும் கிராமிய பல்சுவை கலை நிகழ்ச்சியாக இன்றைய தினத்திலே நம்மளுடைய மண்ணுக்கேத்தராகும் இந்த கிராமிய பல்சுவை கலை நிகழ்ச்சியை வழங்கியிருக்கக்கூடிய விழாக்குழுவைச் சேர்ந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்கள் தெத்திகிரிப்பட்டியைச் சேர்ந்த அத்துணை நல்ல இதயங்களுக்கும் அன்போடு அன்போடு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கி பல்வேறு பகுதியிலிருந்து இசை நிகழ்ச்சியினை காண வருகின்றிருக்கக்கூடிய ரசிகர் மக்களுக்கும் பக்த கொடி பெருமக்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக அன்போடு நன்றி பாராட்டி இந்த விழாவிற்கு அனுமதியோடு பாதுகாப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் ஐயா அத்துணை அன்புள்ளங்களுக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களாகிய ரசிக பெருமக்கள் அத்துணை அன்புள்ளங்களுக்கும் எனதருமை பங்காளிகளுக்கும், ஆமாம், இதே உற்சாகம் கடைசி வரைக்கும் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு கையை தட்டி உற்சாகம் தர்றீங்களோ அந்த அளவுக்கு நிகழ்ச்சி சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத சொல்லி ஒரு சில பக்தி பாட்டு தான், அப்புறம் பாடுற பூரா நம்ம பாட்டு தான். என்ன பங்காளியா? ஆமாம், உங்கள் அத்தை மக எங்கள் அத்தை மக, உங்கள் அக்கா மக எங்கள் அக்கா மகன்னு மண்ணின் மனமிக்கக்கூடிய அத்தனை நாட்டுப்புற பாடல்களையும் ஆடலோடு பாடலாகவும் காட்சியோடு கனமாகவும் வழங்க இருக்கிறோம் என அன்போடு சொல்லி அந்த வகையில் அந்த பக்தி பாடல் நிறைவு பாடலை வழங்குவதற்கு முன்னதாக ராஜலக்ஷ்மி செந்தில் கணேஷ் அவர்கள் உங்கள் மத்தியில் ஒரு அற்புதமான பாடலை வழங்க இருக்கிறார்கள். என்னன்னு தெரியல, இன்னைக்கு இவ்வளோ அமைதியாக இருக்காங்க.
Hello hello check, hello ஹலோ ஹலோ, ஒலிபெருக்கி சோதனை.
ஏதாவது பேசுமா? ஆ ஆ
Hello hello check, hello testing. சூப்பர்ண்ணா, இப்போதானே நல்லா இருக்கு.
ஆ
அண்ணா அது ஸ்பீக்கர் சூப்பர். கேக்குதுங்களா? ஆனா எனக்கு இப்பதான் தெத்திகிரி பட்டியோட சத்தமே இப்பதான் கேக்குது. என்னங்க இவ்வளவு நேரம் இவ்வளவு, ஓ இங்க இருந்து இவ்வளவு சவுண்ட் வருமா?
இல்ல இல்ல, எனக்கு என்ன விஷயம்னு தெரிஞ்சிருச்சு.
என்ன விஷயம்?
ஊர் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து, தம்பி இந்த மாதிரி வெளியூர்ல இருந்து நிகழ்ச்சி பண்ண வந்திருக்காங்க, அமைதியா இருந்து நிகழ்ச்சி பார்க்கணும், நம்ம ஊரை வந்து பெருமைப்படுத்தணும்னு ஏதோ கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இவங்களெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதனாலதான் எல்லாரும் இவ்வளவு அமைதியா. ஆனா இருந்தாலும் கட்டுப்பாடுங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அந்த நீங்க கட்டை கட்டி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு கட்டுப்பாடான ஊரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமா
ஆனாலும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே அப்படியே இந்த மாதிரி விசில் அடிக்கிறது, கை தட்டுறது, பாட்டு முடிஞ்சோடனே இந்த மாதிரி ஊ அப்படி கத்துறது, இதெல்லாம் வந்து நீங்க அப்பப்போ பண்ணீங்கன்னா தான். ஏன்னா உங்க பக்கம் வந்து லைட்டே இல்லாதனால எனக்கு நீங்க உங்களோட முகம் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பார்க்கவே முடியல என்னால. அதனால நீங்க ஏதாவது சவுண்டு கொடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்குண்ணா. ஆஹா, அதனாலதான் சொல்றேன், நீங்க அப்பப்ப இந்த மாதிரி ஏதாவது பாடும்போது இல்ல, ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சோடனே இந்த மாதிரி உற்சாகமா எங்களை உற்சாகப்படுத்துற விதமா கை தட்டி ரசிச்சீங்கன்னா எங்களுக்கு இன்னும் இன்னும் அது ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும்.
ஆமா, நமக்கு உற்சாகமா இருக்கும்.
ஆமா, அதனால இனி தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கிற எல்லா கலை நிகழ்ச்சிகளும் இங்க உண்டு.
ஆமா,
அதுக்கு முன்னாடி இது பக்தி பாட்டு ஒண்ணு,
நம்ம பங்குக்கு நம்மளும் அம்மனை வணங்குற மாதிரி சக்தி மாரியம்மனை வேண்டி ஒரு பாடல் இது உங்களுக்காக அன்படைஞ்சுங்களேன்.
சக்தி மாரியம்மனை வேண்டி பாட்டு பாடு. ஆமா. ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா. ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா. வேப்பிலையில் வாழ்பவளே வேண்டும் வரம் தருபவளே, தேடி வார ஒண்ணு நாங்க மாரியம்மா. வேப்பிலையில் வாழ்பவளே வேண்டும் வரம் தருபவளே, தேடி வார ஒண்ணு நாங்க மாரியம்மா. தேரினிலே பவனி வரும் மாரியம்மா, தேடி வந்து வரங்கொடடி மாரியம்மா. தேரினிலே பவனி வரும் மாரியம்மா, தேடி வந்து வரங்கொடடி மாரியம்மா. ஆடி வாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா.
திரிசூலம் கொண்டவளே தீவினைகள் தீர்ப்பவளே தேடி வார ஒன்ன நாங்க மாரியம்மா. திரிசூலம் கொண்டவளே தீவினைகள் தீர்ப்பவளே தேடி வார ஒன்ன நாங்க மாரியம்மா. வேண்டு வரம் தருபவளே மாரியம்மா, தேடி வந்து வரங்கொடடி மாரியம்மா. வேண்டு வரம் தருபவளே மாரியம்மா, வேதனைகள் தீர்த்திரடி மாரியம்மா. ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா. கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே கண்ணரஞ்ச தேவி அடி காளியம்மா. கற்பூர ஒளியினிலே காட்சி தரும் நாயகியே கண்ணரஞ்ச தேவி அடி காளியம்மா. கண்ணபுரத்தாலே காளியம்மா, காட்சி தந்து காருமடி காளியம்மா. கண்ணபுரத்தாலே காளியம்மா, காட்சி தந்து காருமடி காளியம்மா. ஆடிவாரா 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 அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா காளியம்மா, ஓசையிட இந்நேரமா. ஆடிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா மாரியம்மா, ஓசையிட இந்நேரமா. நன்றி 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 அன்பு மக்களே.